வணக்கம் நண்பர்களே, இந்த வாரம் சண்டே மார்க்கெட்டு ஸ்பெஷல் என்ன, வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஒவ்வொரு வாரமும் ஒரு புதுமையான பொருளை நம்ம சண்டே மார்க்கெட்டில் கொண்டு வந்துட்டுருக்கோம். இந்த வாரம் என்னென்னு கேட்டிங்கன்னா அஞ்சு ரூபா, பத்து ரூபா, இருபது ரூபா கட்டு, அது மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு ரூபா, ரெண்டு ரூபா நிறைய கொண்டு வந்திருக்கோம். நான் கையில் எடுத்து காட்டுற ஆல்பம் வந்து பார்த்திங்கன்னா ஃபாரின் ஆல்பங்க. அதாவது பார்த்திங்கன்னா நூறு நாட்டோட காயின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆல்பம் வச்சுருக்கோம். ஒரு நாட்டுக்கு ஒரு காயின், இந்தியாவோட சொத்து மொத்தம் நூறு கண்ட்ரி ஆல்பம். இது நல்லா இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மணல் கடிகாரம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி மண்ணை வந்து பார்த்திங்கன்னா திருப்பி வச்சு இந்த டைமிங்கில் தான் வந்து பார்த்திங்கன்னா சன் கிளாக்கில் டைமே கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா இதை ஃபாலோ பண்ணுறாங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி நிறைய வித்தியாசமான வந்து பார்த்திங்கன்னா நிறைய பொருள் கொண்டு வந்திருக்கோம். இது கலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் இருக்குது. இந்த கிராம ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா ரன்னிங்கில் தாங்க இருக்குது. பாக்ஸு மாடலில் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் கண்டிஷனில் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல்லும் பார்த்திங்கன்னா பித்தளை எல்லாம் கவரேஜ் பண்ணியிருக்கோம். சூப்பராக இருக்குது இந்த படம்லாம். இது மாதிரி அஞ்சு பைசா, ஒரு ரூபா அந்த மாதிரி காயின் வந்து பார்த்திங்கன்னா கமமரேட்டிவ் காயின் நிறையா கொண்டு வந்திருக்கோம். குதிரை காலில் வந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பார்த்திங்கன்னா நிறைய வித்தியாசமாக ராமர் பட்டாபிஷேகம், அது லிபோ காயினுங்க, இந்த மாதிரி நிறைய வித்தியாசமாக கொண்டு வந்திருக்கோம். இருபது பைசா தாமரைப்பூ, பத்து பைசா தாமரைப்பூ காயின், பத்து பைசாலாம் வந்து பார்த்திங்கன்னா பித்தளை காயினு, ரெண்டு பைசா காயினு, இந்த மாதிரி நிறைய வித்தியாசமாக நிறைய கொண்டு வந்திருக்கோம். ரெண்டு ரூபாவில் அரவிந்த், சுபாஷ் சந்திர போஸ், இந்த மாதிரி நிறைய காயினு, ஓட்டை காயினு. ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்திங்கன்னா காயினில் வந்து குறையில்லாமல் எப்போதுமே நிறைய கொண்டு வந்து வச்சுருப்பாங்க. சோலா காயினுங்க, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கோட்ரானா, பிரிட்டிஷில் வந்து யூஸ் பண்ண கோட்ரானா காயின்லாம் இருக்குது. சிங்கிங் பால் வந்து பார்த்திங்கன்னா சின்னது பெருசு ரெண்டு சிங்கிங் பால் கொண்டு வந்திருக்கோம். கிளாக்கு வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பழைய காலத்து மாடல் கிளாக்குங்க வந்து பார்த்திங்கன்னா ஏன்னா பேட்டரி டைப் தான் வந்து பார்த்திங்கன்னா ரன்னிங்கில் தான் இருக்குது. இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரன்னிங்கில் இருக்குது. பிராஸு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்ட் வெஸ்ட்டு காம்போஸ், ஆனால் அது ஒர்க் ஆகாது, கிளாக்கு மட்டும் தான் ஒர்க் ஆகும். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மர டெலிஃபோனும் சரி, பிளாஸ்டிக் மெட்டலில் டெலிஃபோன், இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த காலகட்டத்தில் படத்தில் அதிகமாக நீங்கள் பார்த்துருக்கலாம். இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா இது பழமை மாறாமல் நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. இந்த கிளாக் வந்து பார்த்திங்கன்னா தூரத்துலேருந்து பார்க்குற லென்ஸ் கிளாக்குங்க. இது பெரிய கிளாக்கு. இந்த கிளாக்கு முத கொண்டு நம்ம செல்ஸ் தான் கொடுத்துருக்கோம். சிங்கிங் பால் வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் நல்லா கண்ணு வெயிட்டு நல்லா இருக்குங்க. அந்த ஒரு மன அமைதிக்காக அந்த பவுலை வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணுறது அதிகமாக. டெலிஃபோன், மர டெலிஃபோன் வந்து பார்த்திங்கன்னா செம செல ஐட்டங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காம்போஸ், அதாவது பத்து லென்ஸு உள்ள ஒரு இதுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளேயே வந்து ஒரு டெலஸ்கோப் இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்லாம் இருக்குது. இது ஆப்போசிட்டாக பார்க்குறது வந்து பாக்ஸோடு சேர்த்து தான் சேல்ஸு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி மர டெலிஃபோன் வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசமான மாடல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு டைப்பில் இருக்குது. இந்த மாடல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் டைல் பண்ணால் வேலை செய்யும். அந்த காலகட்டத்தில் இதெல்லாமே யூஸ் பண்ண மாடல் தான், பழமை மாறாமல் இன்னுமே நல்லா இருக்குதுங்க. அதே மாதிரி இந்த வந்து பார்த்திங்கன்னா செம்பு, காப்பர் செம்பெல்லாம் அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து தண்ணி குடிக்கிறதும் சரி, எந்த ஒரு விஷயமும் காப்பரில் தான் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. ரயில் கூஜா, இந்த செம்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் பழமை மாறாமல் சூப்பராக இருக்குது. நம்ம கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி அரவிந்த் ஆசிரமத்துக்கு ஆப்போசிட்டில் ரெகுலர் கடைங்க. வாரத்தில் ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா சண்டே மார்க்கெட்டில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சின்ன மணிகண்டம் நியூ மெடிக்கல் ஆஸ்பத்திரி கீழே போடுவோம். நம்மளோட கான்டாக்ட் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா double nine four zero eight seven three nine one four இந்த நம்பர் தான் நம்மளோட கான்டாக்ட் நம்பர். நம்மள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா எதுவாக இருந்தாலும் நீங்கள் வாங்குறது விற்கிறது எதுவாக இருந்தாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம். எந்த பொருளாக இருந்தாலும் நம்ம எல்லாமே இருக்குங்க. நம்மள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா கரன்சிலேருந்து காயின்லேருந்து ஆன்டிக் பொருள்.